திமுகவில் சாதி பார்க்குறாங்க. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தால், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அவங்களுக்கு பொறுப்புகள் கொடுக்க மாட்றாங்க. இதெல்லாம் திமுகவை சார்ந்த ஒருவர் குற்றச்சாட்டுகளாக வைத்துவிட்டு அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, இதே நாளில் இன்னொருவரும் வெளியேறி இருக்கிறார். அவர் வெளியேறி நேராக வந்து நாம் தமிழர் கட்சியில சேர்ந்திருக்கிறார். இந்த மாதிரி செய்தி எதுவுமே இந்த முதன்மை ஊடகங்கள்ல நீங்க பார்த்துருக்க முடியாது. அதனால தான் அதை பத்தி இன்னைக்கு விரிவாக நம்ம பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் எங்கேயோ ஒரு ஒன்றிய பொறுப்பாளராக இருக்கட்டும், இல்லை ஒரு உறுப்பினர் வெளியேறினா கூட அவர் வீடு தேடி அவர் வீட்டுக்கே போய் அவர்கிட்ட இருந்து நேர்காணல் எடுத்து அதை முழுமையாக ஒளிபரப்பு செய்வாங்க இந்த கேவலங்கெட்ட முதன்மை ஊடகங்கள். குறிப்பாக சொல்லணும்னா சன் தொலைக்காட்சி, அதிலும் ஒரு கேடுகெட்ட ஜென்மம் அங்கே ஒன்று இருக்குது, குணசேகரன் சொல்லி சாதி ஒழிப்பு மண்ணாங்கட்டி எல்லாம் பேசிட்டு பெரியாரோட தொண்டர்கள்லாம் பேசிட்டு திமுகவுக்கு முழு நேர சொம்புகளாக இருப்பதே இவங்களோட வேலையாக இருக்கும். அவங்க மட்டும் இல்லை, அதுவாச்சும் நேரடியாக திமுக குடும்பத்தை சார்ந்தவர்களோட ஒரு ஊடகம், ஒரு தொலைக்காட்சி அப்படி செய்கிறாங்க. அங்கே வேலை செய்பவர்கள் அங்கே நக்கி பிழைப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறாங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அம்பானியோட ஊடகமாக இருக்கக்கூடிய நியூஸ் 18 வேலை செய்கிறவங்களும் அதே தான் செய்வாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய SRM குழுமத்தை சார்ந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியாக இருந்தாலும் அதில் பணிபுரியவர்களும் இதே தான் செய்வாங்க. தந்தி தொலைக்காட்சியும் இதே தான் செய்யும், நியூஸ் 7ம் இதே தான் செய்யும். இந்த மாதிரி எல்லாருமே இதே வேலைகளை தான் செய்யறதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இவங்க மொத்த பேருமே திமுகவோட ஒரு லேப் டாக் அப்படிதான் இருக்காங்கன்றது. அதை வந்து நான் தமிழில் சொன்னால் கொச்சையாக இருக்குன்றதுக்காக ஆங்கிலத்தில் இவங்க பயன்படுத்தின சொல்லுதான். ஏன்னா டெல்லியில் இருக்கிற ஆங்கில ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் முழுக்க முழுக்க Modi யோட லேப் டாகாக இருக்குன்றது இந்த நபர்களே வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான். அந்த குற்றச்சாட்டு இவர்கள் மீது தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்திகள் காட்டுது. இப்போ செய்தி என்ன அப்படின்னா, நட்பு நவீன் அப்படிங்கிற ஒரு திமுக பொறுப்பாளர், அவர் வந்து திமுகவின் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்த நெமிலி மத்திய ஒன்றியத்தை சார்ந்த இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பொறுப்புல இருந்தார். ஏன்னா ஒரு விலகல் கடிதத்தை 24ஆம் தேதி மே 24, 2 நாள் முன்னாடி வெளியிட்டுட்டு திமுகவிலிருந்து வெளியேறியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்றதை அப்படியே நான் படிக்கிறேன். மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுக்கும் கழக இளைஞர் அணி தலைவர் அவர்களுக்கும் வணக்கம்.
நான் நமது கட்சியை சாதி பேதங்கள் அற்ற கட்சி என்றும் அனைத்து சமூகத்தினருக்கான கட்சி என்றும் நினைத்துதான் இக்கட்சியில் இணைந்து கழகப்பணியும் களப்பணியும் ஆற்றினேன். ஆனால் சமீபத்தில் நெமிலி ஒன்றியத்தை நான்காக பிரித்த வேளையில்தான் சாதிய பாகுபாடு உள்ளது என தெரிந்து கொண்டேன். புதியதாக பிரித்த ஒன்றியத்திற்கு ஒன்றிய செயலாளர் பதவியை வேண்டி ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்த ஒருவர் மட்டுமே கேட்டார். அவருக்கு போட்டியாக ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்த யாரும் கேட்கவில்லை. அப்பதவியை கேட்டவர் 15 ஆண்டுகளுக்கு மேல் திமுகவிற்காகவே உழைத்தவர். 15 ஆண்டுகளுக்கு மேல் வழக்கறிஞராக பணியாற்றி வருபவர். திமுகவிற்காக உள்ளாட்சிக்கு பதிலாக உள்ளாட்சின்னு போட்டிருக்கிறாரு. அது திமுகவில் ரொம்ப நாள் பயணிச்சா அப்படிதான் தமிழ் கொஞ்சம் தடுமாறும். திமுகவிற்காக உள்ளாட்சி தேர்தலில் நின்று குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் தோற்றவர். வழக்கறிஞர் பணியை விட கட்சி பணியை அதிகம் செய்தவர். தற்போதைய ஒன்றிய துணை செயலாளரும் கூட. யாரு அவர்? ஒருத்தரை சொல்றாரு, அவர் வந்து தற்போதைய ஒன்றிய துணை செயலாளரும் கூட. இத்துணை தகுதிகள் இருந்தும் அவர் ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவர் என்ற ஒரே காரணத்தினால் மட்டுமே அவருக்கு ஒன்றிய செயலாளர் பதவியை வழங்கவில்லை என பல நபர்களை விசாரித்ததில் தெரிந்து கொண்டேன். இன்னும் சொல்ல போனால் இது நாள் வரையில் ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் பதவியோ மாவட்ட செயலாளர் பதவியோ பொது அமைச்சர் பதவியோ, அவர் சொல்றது என்னன்னு புரியுதா? பொதுன்றதை அடைப்புக்குறியில போட்டிருக்கிறாரு. எதுக்குன்னா ஆதி திராவிட நலத்துறைன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு அமைச்சர் இருப்பார். அந்த அமைச்சர் பொறுப்பு தான் பெரும்பாலும் இவங்க எஸ்சி எஸ்டிக்களுக்கு கொடுப்பாங்க. அது சாராத அமைச்சர் பதவிகள் அவர் சொல்றதே பாருங்க, பொது அமைச்சர் பதவியோ 100இல் ஒருவருக்கு தான் வழங்கப்பட்டுள்ளது எனவும் இப்போதுதான் புரிந்து கொண்டேன். எனக்கும் அந்த பதவியை கேட்டவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இச்சமுதாயத்திற்கு இங்கு மதிப்பு இல்லை என அறிந்து கொண்டு மிகுந்த மன வருத்தத்துடன் இக்கட்சியிலிருந்து விலகிக் கொள்கிறேன். இன்று வரையில் இக்கட்சியில் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கழகத்தின் மூத்த அண்ணன்கள் அனைவருக்கும் நன்றியையும் மன வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்புன்னு போட்டு, மாண்புமிகு கழகத் தலைவர் மற்றும் கழக இளைஞரணி தலைவர் அவர்களே, உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இனி வரும் காலத்திலாவது ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த தொண்டர்களுக்கு அனைத்து உயர் பதவிகளையும் பகிர்ந்து கொடுத்து அழகு பாருங்கள். இப்படிக்கு எம் நட்பு நவீன் BA BL ML dash. இவர் இளைஞரணியில ஒரு பொறுப்பாளராக இருக்கிறாரு. திமுகவில் இன்றைக்கு மிக பலம் வாய்ந்த ஒரு பிரிவு அப்படின்னா அது இளைஞரணி பிரிவுன்றது எல்லாருக்கும் தெரியும். முன்னாடி Stalin இருக்கும்போது அது பலம் வாய்ந்த பிரிவு, இன்று Udayanidhi பொறுப்பில் இருக்கும்போது அது பலம் வாய்ந்த பிரிவு. இடையில மற்றவர்கள் வெள்ளைக்கோயில் சாமிநாதன் உட்பட சிலர்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்பெல்லாம் அது அவ்வளவு வலுவான பொறுப்பு அல்ல. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த இளைஞரணியை சார்ந்த ஒருத்தரே இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு கட்சியிலேருந்து விலகிறார் அப்படின்னா இது என்ன சொல்லுது?
ஏன் இதை யாருமே பேசு பொருளாக்கல? ஏன் இந்த ஊடகங்கள் இதை பெருசாக செய்தியாக்கலை? அவர் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு, குறிப்பிட்டு காரணத்தை சொல்றாரு, ஏதோ பொதுவான காரணங்கள் சொல்ல. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறினாங்கன்னா உடனே கேமராவை நேராக தூக்கிட்டு போக தெரியுது. அவங்க ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து எல்லா ஊடகத்திலையும் முதன்மை செய்தியாக போட தெரியுது. ஆனால் திமுகவில், அதாவது எந்த திமுக, திராவிட மாடல், திராவிட மாடல்னா என்ன, எல்லாருக்கும் எல்லாம், அதுதான் திராவிட மாடல் அப்படின்னாரு. யாரு? இந்த முதல்வர் மு க Stalin. அவருடைய கட்சிக்காரர் தான் சொல்றாரு, இங்க எஸ்சிங்கிற ஒரே காரணத்துக்காக 15 ஆண்டுகள் கட்சி பணி செய்தவர், பல முக்கிய பணிகளை ஆற்றியவர், அவருக்கே வந்து நீங்க எஸ்சிங்கிற ஒரு காரணத்துக்காக கொடுக்க மாட்டீங்க. இதை நான் நேரடியாக சொல்லலை, பல பேர்கிட்ட விசாரித்ததுல நான் தெரிந்து கொண்டேன்னு பதிவு செஞ்சிருக்கிறேன். அப்ப இதுக்கு பதில் என்ன? இதுக்கு திமுக தரப்புல இருந்து ஏதாவது ஒரு விடை கொடுத்துருக்கணும்ல. கருணாநிதி காலம்னா குறைந்த அளவு முரசொலியில ஒரு பதிலாவது வரும், அது கூட வரதில்லை இப்பெல்லாம். இதற்கான பதில் என்ன? வெக்கமே இல்லை. குறிப்பா திமுக இந்த மாதிரி ஒரு துரோகத்தை செய்யலாமா? காரணத்தையும் சொல்லுவோம். சென்னையை தான் மொத மொத கைப்பற்றுது திமுக. எல்லாருக்கும் தெரியும். திமுக கட்சி தொடங்கப்படுது, தேர்தலில் போட்டியிடுவோம்னு முடிவு பண்றாங்க. போட்டியிடுவோம்னு முடிவு பண்ண பிறகு முதல் தேர்தல் 57ல் போட்டியிட்டு வெல்றாங்க. அதுக்கு பிறகு அதில் வெல்றாங்கன்னா எத்தனை, 15 இடங்கள்ல வெல்றாங்க. அதுக்கு பிறகு 62ல் அவங்க 50 இடங்கள்ல வெல்றாங்க. அதுக்கு பிறகு 67ல் பெரும்பான்மையான இடங்களை பிடித்து ஆட்சி அமைக்கிறாங்க. அதுக்கு வந்து மொழிப்போர் வேலை அது வந்து அவங்களுக்கு உதவுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க முதல் முதல்ல இந்த அதிகாரத்துக்கு வர்றது அப்படிங்கிறது முத முத அவங்களுக்கு நடந்தது வந்து சென்னை மாநகராட்சி தான். அந்த சென்னை மாநகராட்சியை அவங்களுக்கு வசப்படுத்தியது. அப்போ கூட அண்ணா வந்து தயக்கத்தோட எல்லா தொகுதியிலும் போட்டியிட வேணாம், நம்ம குறைந்த தொகுதிகளில் போட்டியிட்டு அதில் மட்டும் கவனம் செலுத்துவோம்னு சொல்லும் போது இல்லைன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வேட்பாளர்களை போடும் வேலையை செய்தவர் இந்த கருணாநிதி தான். அவருடைய கட்சி, அவருக்கு பிறகு அவருடைய மகன், அவருடைய பேரன் இவங்கெல்லாம் இங்கே பொறுப்பில் இருக்கும்போது தான் இப்படி ஒரு குற்றச்சாட்டு என்ன, எஸ்சி எஸ்டி அப்படின்னா அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்றாங்க. ஏன் இந்த சென்னை மாநகராட்சியை கைப்பற்றினதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, காரணம் ஒரே ஒரு சமூகம் தான். பறையர்களோட வாக்கோட தான் இவங்க வென்றாங்கன்றது நம்ம சொல்ல வேணாம். திமுக காரங்க பல இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க. இதே கருணாநிதியே பேசியிருக்கிறார். அவங்க ஆதரவோட தான் முதல் முதல்ல ஜெயிச்சாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய துரோகம். நான் நம்ம சொல்ல வேணாம், அவங்க கட்சியிலேயே அப்ப இருந்த சத்தியவாணி முத்து அம்மையாரே பேசியிருக்கிறாங்க.
இப்படி கருணாநிதியை அவங்களாம் ஆதரிச்சதுக்கு காரணம் கூட, அதுவும் அண்ணாதுரைக்கு அப்புறம் 5 பேர் இருந்தாங்க, அதுல வந்து கருணாநிதி ஒருத்தர் இல்லை. இது எல்லாம் இருந்தாலும் கருணாநிதி அவர்கள் ஆதரித்ததுக்கு காரணம் அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம். அவர் ஒடுக்கப்பட்டன்றது இல்லை, அதுல இருந்து அவர் மாத்திக்கிட்டாரு, அது சமூகத்தோட பேரையே மாத்திட்டார். ஒரு தனிநபர் அதிகாரத்தை அடைந்தா என்ன செய்யலாங்கிறதுக்கு கருணாநிதியே சான்று. அவர் சமூகத்தோட பேரையே மாத்திட்டார். சின்ன மேளம்ங்கிறத இசை வேளாளர்னு மாத்திட்டார். அந்த அளவுக்கு அதிகாரம் வலிமையானது. அப்ப அப்படி செஞ்சு அவங்க ஒடுக்கப்பட்டவர்களே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் ஏதோ கொஞ்சம் அந்த பெரிய பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சமூகத்தை சார்ந்தவர், அதனால வந்தா நல்லா இருக்கும், மற்றவர்களை விட இவர் சரியாக செயல்படுவார்ன்ற நம்பிக்கையில தான் இவர் பின்னாடி நின்னோம், இவரை ஆதரித்தோம். ஆனால் எங்களுக்கு பெரும் துரோகம் இழைத்து விட்டார்னு இப்ப இல்லை, 80கள்லயே பதிவு செஞ்சுட்டாங்க சத்தியவாணி முத்து. அப்ப துரோகம் தான் கருணாநிதியோட வரலாறே. அப்படி இருக்கிற கருணாநிதியின் மகன் பேரன் ஒன்றும் பெருசா வேற மாதிரி செயல்பட்டுருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த செயல்பாட்டின் வெளிப்பாடு தான் இந்த விலகல் கடிதம். அப்போ தெளிவான காரணங்களோட சொல்லியிருக்கிறாரு. இதுல திமுகவை அண்டி ஒண்டி பிழைக்கும் இந்த ஒட்டுத்திணைகள்லாம் வாயை திறக்காம அமைதியா இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காணொலி போடுவாங்க, ஏன் இதுக்கெல்லாம் பேசல? வாடகை வாய்கள் வேற நிறைய வச்சு நிறைய வலையொலிகள்லாம் வச்சு எல்லாரையும் கடிக்க விடுறது. அவன்லாம் இப்ப பேசவே மாட்டான். பாருங்க, இந்த மாதிரி நட்பு நவீன்ற ஒரு ஆளே அவனுங்களுக்கெல்லாம் தெரியாது, அமைதியா நகர்ந்து போயிடுவாங்க. இப்படி ஒரு கேவலங்கெட்ட கட்சி தான் திமுக. சுத்தி இத்தனை வளையங்களை உருவாக்கி வைத்திருப்பாங்க. ஊடக வளையம் ஒன்று, ஒட்டுத்திணை வளையம் ஒன்று, இந்த வாடகை வாய்கள் வளையம் ஒன்று, இப்படி இது எல்லாமே வந்து இவங்களை எதிர்க்கிற எல்லாரையும் கடித்து குதறுவதற்கு பயன்படும். மற்றபடி மக்களுக்கு எந்த இடத்திலும் எந்த நன்மையும் செய்யாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இதே நாளில் திமுகவின் கள்ளக்குறிச்சி மாவட்ட வணிகர் பிரிவு மாவட்ட தலைவர் சர்புதீன் அவர்கள் அந்த திமுக கட்சியிலிருந்து வெளியேறி இன்று அண்ணனை சந்தித்து நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். புரியுதுல என்ன நடக்குதுன்னு? கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவில் இருக்கும் தமிழர்கள் விழிப்படைகிறார்கள். அவர்களுக்கு புரிய வருது இங்க என்ன நடக்குது, நம்மளை சுத்தி என்ன அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, நம்மளை எப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இவங்க வந்து ஒடுக்கப்பட்டவர்களோட வாக்குகளையும் இந்த சிறுபான்மைன்னு சொல்லிக்கிற நம்ம வந்து இதுலேயுமே நமக்கு ஆதி திராவிடர்னு அவங்க சொல்லிக்கிறதுல ஏற்பில்லை. நம்ம வந்து அதை ஆதி தமிழர்னு சொல்லணும், இல்லை பழந்தமிழர்னு சொல்லணுன்றதான் நம்மளுடைய நிலைப்பாடு அதில். அதப்போ அந்த ஆதி தமிழர்களுடைய வாக்குகளையும் சிறுபான்மைன்னு இவங்க சொல்லிக்கிற கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளையும் நம்பி தான். ஏன்னா அவங்க எப்படி சிறுபான்மையாவாங்க? கருணாநிதி குடும்பம் தான் சிறுபான்மையாகும். இவங்க பெரும்பான்மை, தமிழ் பேசுகிற மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்க தான் பெரும்பான்மை மக்கள். அவங்க ஏற்றிருக்கிற மார்க்கம் தான் வேற. இதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை முழங்குறார். அப்போ அந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர் வாக்கும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாக்கையும் பெற்று தான் திமுக இன்றைக்கும் இவ்வளவு வலுவான ஒரு நிலையில இருக்கு. அவங்களோட வாக்கு இல்லைன்னா திமுக இன்னைக்கு இருக்கிற வலுவுல கால் பங்கு கூட இருக்காதுங்கிறது தான் உண்மை. அப்போ இப்படி இருக்கிற திமுக எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, உண்மை முகம் என்ன, வெளி தோற்றம் வெளிப்பூச்சி இவங்களுக்கு என்ன, ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உணர்வதனால்தான் இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்குது. இவங்க எப்படி எல்லாரையும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே கொண்டு வந்து அதுக்கு ஒரு ப்ராஜெக்டை போட்டு அதுக்கு ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அதுவும் எங்கள் கட்சி தான் சொல்லி அங்கே அவங்க கட்சி தலைவரே பேசுவார். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்னெல்லாம் செய்யுமோ அதை மாதிரியே செய்ய முயற்சி செய்யறது, இந்த போலச் செய்தல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி காப்பி அடிச்சுட்டு இங்கே என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் செய்கிறாங்க. அது செஞ்சுட்டு போட்டோம். அந்த தரப்புலேருந்து சிலர் கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பிறகு பார்ப்போம் நம்ம. ஆனால் திமுக எதை செய்ய நினைத்ததோ அது திமுகவுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு 5 ஆண்டு பின்னாடி போய் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை பார்த்தீங்கன்னா அன்றைக்கே சொன்னார், நீங்கள் ஏன் கட்சியில் அந்த ஆள் இருக்கிறத, அது அப்போது இந்த இப்போ பெயிண்டிங் கான்ட்ராக்டராக இருக்கிறாரு, அவர் போன காலகட்டத்தில் சொன்னது, என் கட்சியிலேருந்து நீ ஆள் எடுக்கிறதா நினைக்கிற, ஆனால் கொஞ்ச நாள் பொறுத்துரு, சில ஆண்டுகளில் உன் கட்சியிலேருந்து சார சாரையாக என் கட்சியில் வந்து சேர்றாங்களா இல்லையா பார் அப்படின்னு சொன்னார். அது தொடங்கியிருக்கு, இனி நிறைய நடக்கும். அதுவும் குறிப்பாக 2026 தேர்தல் ஒட்டியே நிறைய பேர் வந்து சேருவாங்க. அதுக்கு பிறகு திமுக கொஞ்சம் கொஞ்சமாக சிதறும். இதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். திராவிடம் வீழும், தமிழ் தேசியம் வெல்லும்.